சார் யோ டாம் முத்தே தாப்பான் எந்த காம் तो गैस जा. हाँ अला अला क्या काम कर तुले हाँ है तो अले
என்னம்மா சமையலா?
ஆமாம் சார்.
என்ன சமையல்மா? என்ன குழம்பு?
கோழி குழம்பு.
கோழிக்கறியா?
ஆமாம்.
ஓ, ஓகே ஓகே. நீங்க ரொம்ப ரேர் தானே கோழிக்கறி செய்யறது இல்ல? அதிகமா செய்ய மாட்டீங்க?
அதிகமாக செய்ய மாட்டோம் சார்.
ம் ம்
ஒரு நாளைக்கு ஒரு கறி செஞ்சு சாப்பிடுவோம்.
செஞ்சு சாப்பிடுவீங்க. ஆ ஆ ஆ.
காய் மாலம்
சார் கரெக்டா அந்த நாங்க சமைக்கிற நேரத்துல வந்துடுறீங்க சார், எப்படி?
ம். எனக்கு ஆமா, எனக்கு வந்து இன்ஃபார்ம் இருக்காங்க பாங்க.
ஆ
ஆமா, சொல்றதுக்கு ஆள் இருக்கு. டக்குனுப்பா பல வீட்டுல அடுப்பை தைக்கிறாங்க, சீக்கிரம் வாங்கிடுவாங்க. ஆமா, இன்னைக்கு வந்து வேளாங்கண்ணி வீட்டுல வந்து கோழிக்கறி வாங்க ஒரு இன்ஃபர்மேஷன் வந்தது.
ஆமாம்
2 பாயிண்ட் என்ன ஊத்துறீங்க?
ஆமாம், கொஞ்சமாக தான் ஊற்றணும்னு நினைக்கிறேன், போதும்.
ம், சரி, ஓகே.
அதான் கொஞ்சம் நல்லா ருசியாக இருக்கும் சார்.
நீங்க அதாவது உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி செய்யுங்க.
அது வதக்கு. ஆ சரிங்க சார்.
ஓகே.
கடு கோயின்னு வேணாம்.
உங்க பேர் என்னம்மா?
வேளாங்கண்ணி சார்.
வேளாங்கண்ணி.
ஆமாம்.
ம். என்ன வியாபாரம் பண்றீங்க?
இதோ பொம்மை சாமான் வியாபாரம், மணி வியாபாரம் பண்ணுவோம்.
பொம்மை சாமான் வியாபாரமா? மணி ஊசி, மணி ஊசி. ம் ம் ம்.
எல்லா வியாபாரத்துலேயும் நாங்கள் செய்வோம்.
அப்படியா?
கிடைக்கிற வேலை.
கிடைக்கிற வேலையை செஞ்சுக்குவீங்க.
ஆமாம்
தினம் தினம் ஒரு ஒரு கறியா?
ஆமாம். அப்படியெல்லாம் இல்லை சார், எது கிடைக்குதோ நல்லா ருசியாக செஞ்சு சாப்பிடுவோம்.
பரவாயில்ல. ம் ம். சாப்பிடுவீங்க.
ஆமாம்.
ஓகே. கோழிக்கறி இன்னைக்கு என்ன வேளாங்கண்ணி என்ன மெத்தடில் கோழிக்கு நிறைய கோழிக்கறி செய்கிறாங்க. பட் நீங்கள் எப்படி செய்றீங்கன்னு பார்க்கலாம்.
ஆ
ம்.
போட் நாங்க அசல் வாக்க
ஆ
சூப்பர் கனெக்ட்
ஒவ்வொன்றா போடும்போது சொல்லுங்க. என்ன போட்டீங்க?
ஆ கருவேப்பிலை போட்டேன் சார்.
கருவேப்பிலையா? ஆ, ஓகே.
கருவேப்பிலை போட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டால் ஒரு வாசனை வரும் சார்.
வருமா? கொத்தமல்லி இப்பயே போட்டுருவீங்களா கடைசியா?
இல்லை இல்லை, கொஞ்சமாக போட்டால் வாசனை வரும்.
ஆ, கொஞ்சமா வாசனைக்காக. நான் இறக்கும்போது கொஞ்சம் போடுவீங்களா?
ஆமாம் போடும்.
ஓகே.
இப்போ வெங்காயம் போட போகிறேன் சார்.
வெங்காயமா? ஓகே. வெங்காயம் இந்த மிக்சியில் அரைச்சி போடுற மாதிரிலாம் போட மாட்டீங்களா? நீங்கள் வதக்கி தான் போடுவீங்களா?
அதெல்லாம் அரைக்க மாட்டேன் சார்.
அரைக்க மாட்டீங்க.
இப்படியே வதக்குனா அவ்வளோ நல்லா ருசியாக இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஆமாம்,
ம்
அடுத்தது ராகுல் அந்த அந்த கோயம்பு நக்கி பாப்பாரு. ராகுல
ம்.
எடுங்க கவச.
இது நல்லா வதக்கணும் சார்.
நல்லா வதக்கணுமா? ஏற்கனவே இன்னொரு வேளாங்கண்ணி சமைக்கும் போது நீங்கள் கூட இருந்தீங்க.
ஆமாம்.
ம் ம்.
ம்
அந்த என்ன சமைச்சாங்க? வாத்துக்கறி செஞ்சாங்களா?
ஆமாம், வாத்தக்கறி.
எவ்வளோ கோழிக்கறி கிலோ எவ்வளோ விற்கிதுங்க நம்ம ஊரில்?
ஏதோ 100 ரூபாய் 120 ரூபாய் இருக்கும் சார்.
அரை கிலோ.
சார்,
ஆமாம், 1/2 கிலோ.
ஆமாம்.
அடுத்த வாட்டி பன்னிக்கறி தேவைப்படும் சார், வந்துருங்க அடுத்த வாரத்தில்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. சரிம்மா. உங்களுக்கு எத்தனை பசங்கம்மா?
எனக்கா சார்?
ம்.
எனக்கு 2 பசங்க சார், ஒரு பொண்ணு ஒரு பையன்.
ஒரு பொண்ணு ஒரு பையனா? Okay okay. படிக்கிறாங்களா?
4வது படிக்கிறாங்க சார்.
ம், நல்லா படிக்க வைங்க. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் ஒரு 5வது தான் போனேன் சார், வெளியே வந்துட்டோம்.
அஞ்சாவது போனீங்களா? படிக்க தெரியுமா?
அது படிக்க தெரியாது சார், எனக்கு எழுதுவேன்.
எழுதுவீங்களா?
எழுதுவேன்.
எப்படி உங்கள் பேர் மட்டும் எழுதுவீங்களா இல்லை என்ன எது வேணா எழுதுவீங்களா?
என் பேர் எது வேணாலும் எழுதுவேன் சார், கிளியரா வரும்.
தமிழ்லையா?
ஆமா, தமிழ்ல
பரவாயில்லையா, அஞ்சாவது வரைக்கும் போயிருக்கீங்க, எழுதுவன்றீங்க. ஆ.
ஃபுல்லா எழுதுவேன். ஆனா வந்து படிக்கிறது தான் கொஞ்சம் வராது.
ம். படிக்கிறது வராதா?
ஆமா,
இப்போ நான் ஒன்று சொன்னால் எழுதுவீங்களா? ஒரு ஊர் பேர் சொன்னால் எழுதுவீங்களா?
அப்படி இல்லை சார், நீங்க எழுதி கொடுத்தீங்கன்னா நான் எழுதுவேன்.
அதை பார்த்து எழுதுவீங்க.
பார்த்து தான் எழுதுவேன்.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. ஆ ஆ ஆ. சரி சரி.
ஆனா அது இங்கிலீஷா இருக்கட்டும் தமிழா இருந்தோம் அவ்வளவு கிளியரா எழுதுவேன் சார்.
ம் ம். எழுதுவீங்க.
ஆமா, ஒரு புக்கு ஃபுல்லா கொடுத்தா கூட நான் எழுதுவேன்.
ஓகே. எழுதுவீங்க.
ஆமா,
ஆனால் அது என்ன எழுதுனீங்கன்றது தெரியாது உங்களுக்கு.
அது என்ன எழுதுன்னு தெரியாது தான், அதே மாதிரி எழுதுவேன்.
அதை பார்த்து அதே மாதிரி எழுதுருவீங்க. ஆ ஆ, ஆ. வித்தியாசமா இருக்கே இது. ஆ.
என்ன சார்?
வித்தியாசமா இருக்கே கான்செப்ட் இது.
அப்படிதான் சார் எந்த எல்லாமே வித்தியாசமா தான் இருக்கும்.
ஆ. வித்தியாசமா தான் இருக்கும். ஆ? ம். அப்போ கோழிக்கறியும் வித்தியாசமா இருக்குமா? குழம்பு வித்தியாசமா இருக்குமா?
வித்தியாசமா தான் இருக்கும் சார்.
சரி சரி சரி. ஆ.
நான் வந்து முதல்ல ஒரு பாக்கெட் எண்ணெய் ஊத்தி அந்த கறியை வச்சு தாளிச்சு எடுத்துடுவேன் சார் தனியா.
ம். சரி சரி. ஆ ஆ.
அப்படி எடுத்துட்டு அது வச்சிடுவேன் சார்.
ம் ம்
வச்சுட்டு அப்புறமா அந்த கொழும்பு மாரி செஞ்சு அது போடுவேன்.
ம். அப்படியா?
அப்படிதான் செய்வேன்.
ஆ ஆ.
சரி, இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமா ஆயிடுச்சுன்ட்டு நான் செஞ்சிடுறேன்.
அப்படியா? ஓ, உங்க மெத்தட்ல அப்படியா?
அதுக்குதான் 2 பாக்கெட் தண்ணி வாங்கிட்டு வந்தேன். ஆமா,
ஓஹோ, சரி சரி சரி. எந்த கறியா இருந்தாலும் அப்படிதான் பண்ணுவீங்களா இல்லை கோழி கறி மட்டும் அப்படிதான் செய்வீங்க?
எந்த கறியும் அப்படிதான் பண்ணுவேன்.
ஆ.
அந்த நீஸ் வாசனை வராது சார்.
ஆமா, கவுச்சி நீச்சு வாசனை வராது.
ஆமா, அதுல எண்ணெயில போடாம விட்டா அந்த நீச்சு வாசனை இருக்கும் சார்.
ஆமா இருக்கும்.
ஆமா
ஆனா இந்த பிராய்லர் கோழி அவ்வளோ வராது. நாட்டுக்கோழி கொஞ்சம் வரும், இது கொஞ்சம் வராது.
ஆமா ஆமா, இதுல எல்லாம் அப்படி கிடையாது சார். அவ்வளவு நீச்சு வாசனை இருக்கும், கொஞ்சமா தான் வரும், கழுவிட்டா போயிடும் நம்ம.
ஆமா ஆமா, நீச்சு வாசனை வராது. ஆமா. ம் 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 ம். தக்காளி பச்சை மிளகா போட்டீங்களா?
பச்சை மிளகாய் தக்காளி போட்டது, வெங்காயம் வதக்கினதும் போட்டேன்.
தக்காளி ஓகே. ம் ம் ம்.
இப்ப எல்லாத்தையும் வதக்க போறேன்.
வதக்குங்க. டெய்லி சமைப்பீங்களா எப்படி சமைப்பீங்களா?
டெய்லி சமைப்பேன் சார். ஆமா, எப்பாச்சும் வெளியே போய் முடியலன்னா தான் வாங்கி வந்து சாப்பிட்டுருவேன் சார்.
ஓகே ஓகே. வெளியே சாப்பிட்றீங்க? ஆ ஆ.
ஆமா, என் வீட்டுக்காருக்கும் கொஞ்சம் கத்தி கொடுத்துட்டானா அவரும் வந்து நான் சமைக்க மாட்டேன், அவரே சமைச்சிடுவாரு.
ம். அப்படி இப்போ சமைக்கிறாரா? கற்றுத்துறீங்களா?
சமைச்சிருக்காரு.
பரவாயில்லையே பரவாயில்லையே. ஆ. ஆனால் இங்கே நிறைய சமைக்கிறாங்க, வீட்டுக்காரங்க சமைக்கிறாங்கல்ல?
ஆனா ஒரு பயமா இருக்கு சார், இப்ப நம்மளே அவங்களுக்கு கத்து கொடுத்துட்டா அப்ப நம்ம தேவையில்லாம போயிடுவோம்.
ஆ.
அதனால சிறியது உப்பு சரியில்லை அது சரியில்லைன்னு குறை சொல்லிடுவேன் நான்.
ஆ, ஆ, ஏதாச்சும் குறை சொல்றது. ம் ம் ம். நல்ல ஐடியா தான்.
அப்புறமா நாங்க போனா என்ன பண்றது, அவரே சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் நம்ம ஞாபகமே வராது சார்.
ம். நம்ம ஏதாச்சும் அம்மா வீட்டு கோச்சிட்டு போனா கூட, சரிம்மா நீ போய் இருமா, சாப்பாடு சமைக்க தெரியும் எனக்கு, ஞாபகம் வராது.
ஆமா, நான் 2 மாசமா இருந்தா கூட ஞாபகம் வராது சார் அவருக்கு.
கரெக்டு தான் கரெக்டு தான். ஆனால் எல்லா விஷயத்தையும் கற்று கொடுத்துறாதீங்க.
ஆமா, எல்லா விஷயம் கத்து கொடுத்துட்டேன் சார்.
கற்று கொடுத்துறீங்களா?
ஆனா அப்பப்ப குறை சொல்லிடுவேன்.
குறை சொல்லிக்கினே இருக்கணும்ல. ஆமாம் ஆமாம், கரெக்டு தான் கரெக்டு தான். ஆ.
மீட் பல்ல.
மீட் ஏத்தா, உப்பு ஏத்தாமா.
இப்ப நான் செய்யறதுல அவர் செய்யறது சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்கும்ல? ஆ, ஆ.
அவ்வளவு ருசியா பண்ணுவாரு.
ம் ம்.
அதுல இப்போ இதுல ருசியா பண்ணிட்டாரு.
இப்ப ருசியா இருக்கு. ஆமா ஆமா ஆமா. ஏதாச்சும் உப்பு இல்ல, சப்பு இல்ல, காரம் இல்ல சொல்லினே இருப்பீங்க. ஆ ஆ.
ஆமா, சில பொம்பளைங்க ஆம்பளைங்க கத்து கொடுக்க மாட்டாங்க.
கத்து கொடுக்க மாட்டாங்களா?
ஆமா,
ஆ.
ஆனா நம்ம ஒரு மணி கோக்க ஆரம்பிச்சிட்டோம், அவர் ஃப்ரீயா இருப்பாரு.
ம் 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 ம்.
அப்ப கத்து கொடுத்துட்டு அவர் செய்வார்ல.
செய்வார். ஆமா ஆமா.
ஆமா
ஒரு வேலை செஞ்சா நம்ம உதவியா தானே இருக்கும்.
ஆமா.
ம்
எங்க அப்பா செய்வார் சார்.
ம்.
உலகத்துல அவ்வளவு ருசியா இருக்காது.
அப்படியா?
அதே மாதிரி எங்க அண்ணனும் கொஞ்சம்.
ஆ, மாரியப்பனா?
ஆமா, எங்க அப்பா செய்யறதுல தான் நான் பார்த்து கத்துக்கினேன்.
பரவாயில்லையே. ஆ. ம் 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 ம்.
முதல்ல எந்த கறியா இருந்தாலும் எண்ணெயில வந்து கொஞ்சம் இது பண்ணிட்டு வச்சிடுவாரு.
ம் ம். வச்சிடுவாரு.
அவர் செய்யறதுல குழம்பே அடிச்சுக்க முடியாது சார்.
அடிச்சு எங்க இருக்காரு இப்போ?
இறந்துட்டாரு, 2 வருஷம் ஆகுது.
எடுத்துட்டாரா?
ஆமா, நீங்க கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தீங்கன்னா மீன் கறி மீன் குழம்பு சாப்பிட்டு பார்த்துருந்தீங்க, அசந்து போயிருப்பீங்க.
ஆடாடா. ஆ, இருந்தாருன்னா போயிட்டு ஒரு கோயம்பு வைக்க சொல்லலாம். ஒரு 2 வருஷம் முன்னாடி இருந்தா எடுத்துக்கலாம் போல இருக்கு. ஆ ஆ ஆ ஆ.
கொக்கு கறி என்ன கறி எடுத்துட்டு வந்தாலும் அவ்வளோ ருசியா இருக்கும் சார்.
சமைப்பாரு. ஆ ஆ.
பார்த்தாலே நாக்கு ஊறும்.
அந்த காலத்து சமையல் சமையல் தாங்க.
ஆமா,
ம் ம்
நான் பயப்படுவேன் கல்யாணம் பண்ணி போற இடத்துல நான் எப்படி சமைக்க போறேனோ, எப்படி இருக்க.
ம் ம்
நீ கவலைப்படாதம்மா, நான் 2 நாள் இருந்த போது நீ எல்லாத்தையும் கத்துக்குவ.
ம் ம் ம். கத்துக்குவ அப்படின்னாரா? ஆ ஆ.
ஆமா, 2 குழம்பு சொல்லி கொடுத்தாரு, அவ்வளவுதான்.
அவ்வளோதான், கத்துக்கிட்டீங்க.
போயிட்டாரு வீட்டுக்கு, இறந்துட்டாரு.
ம் ம். உங்களுக்கு குழம்பு இல்ல, 2 குழம்பு வச்சு திருப்பி நீங்க குழம்பு வச்சு போட்டீங்களா அவருக்கு?
அப்புறமா
குழம்பு வச்சு கொடுத்தீங்களா?
கொடுத்தா சார் அவரு. அப்படியெல்லாம் இல்ல சார்,
அது உங்க அண்ணன் சொல்றாரு. ம் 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 ம்.
அப்படியெல்லாம் இல்ல சார். அவர் எனக்குன்னா அவர் ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்குமா?
ஆமா, நான் தான் ஒரு ராணி போல இருப்பேன் அவர்னா.
ஒரே பொண்ணா நீங்க அப்பாக்கு?
இல்ல, 2 பொண்ணும்.
2 பொண்ணு ஒரு பையன். ஆ
எங்க அண்ணனுக்கும் பிடிக்காது அவருக்கு, எங்க அக்காவுக்கும் பிடிக்காது, என் தம்பிக்கு கூட பிடிக்காது, என்ன மட்டும்தான் பிடிக்கும்.
ஆ ஆ. பிடிக்கும். உங்களை தான் பிடிக்குமா? ஆ ஆ. ஓ, 2 பையன் 2 பொண்ணா?
ஆனா இவங்க ரொம்ப போறாமே பிடிப்பாங்க சார் என் மேல.
ஆ ஆ. ஏன் அப்பா இவங்க மேல ஒரு பாசமாகறாங்கன்னு.
நான் பாசமா இருக்கானே எப்படி சுத்தின்னு வந்து அடிச்சுட்டு அடிச்சுட்டு ஓடி வருவாரு.
ஆ, ஓடிடுவாங்க. ம் ம்.
ஆமா,
அம்மா இருக்காங்களா?
அம்மா இருக்காங்க சார்.
என்ன ஊர்ல இருக்காங்க?
அம்மா எல்லாம் இவங்களுக்கு சப்போர்ட் சார், எங்களுக்கு சப்போர்ட் கிடையாது.
ஆ ஆ, எப்படி? ஆமா, எல்லா வீட்லயும் அப்படிதான். அப்பா பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. எல்லா வீட்லயும் அப்படிதான்.
ஆமா,
ஆமா ஆமா. என்ன ஊர்ல இருக்காங்க அம்மா?
அம்மா திருவாம்பூர்ல இருக்காங்க சார்.
திருவாரூர் இருக்காங்களா?
ஆமா சார், அது மட்டும் கட் பண்ணிடுங்க சார்.
சரி சரி. எது அது?
ஒரு மாதிரி, ஆனா அது ஒரு காமெடியா இருக்கும்ல.
இல்ல, எடுத்துறேன் எடுத்துறேன் எடுத்துறேன்.
மசாலா அரைச்செல்லாம் போட மாட்டீங்களா?
அரிச்செல்லாம் போடுவோம் சார்.
ஆ, அதெல்லாம் டைம் இல்லை.
டைம் இல்லை சார் கொஞ்சம்.
ஆ ஆ
இப்போ நான் இந்த கறி போட்டு பெரட்ட போறேன் சார்.
ஆ, ஓகே ஓகே, போடுங்க.
அப்புறமா மிளகாத்தூள் போட்டால் சரியாயிடும்.
ஆ, ஓகே, சரி சரி சரி.
நாங்கெல்லாம் அரிசி அப்படியே வச்சிருக்க மாட்டோம் சார்.
ஆ ஆ ஆ, அப்பப்போ யூஸ் பண்ணிக்கங்க.
அப்பப்போ அரிசி அப்பப்போ யூஸ் பண்ணிக்குவோம், அவ்வளோதான். அப்பதான் நல்லா இருக்கும் சார். அது அரிசி டேட்டெல்லாம் பார்த்துக்கின்னு கிடக்க முடியாது சார் நம்மளால.
ம், கிடக்க முடியாது. ஆமாம் ஆமாம், கரெக்டு தான். அரைச்சமா குழம்புல போட்டோமா.
அப்பப்போ அரிசி செய்யறதுனால தான் நம்மளுக்கு வந்து உடம்புல வலு வரும்.
ம் ம் ம். ரஞ்சன் மசாலா பார்ப்பீங்களா?
ரஞ்சன் மசாலா பாப்பா சார்.
ம் ம்.
அவருக்கு வேற வேலை இல்லை சார், அதே வேலை,
அதான் வேலை தான் அவருக்கு.
அதே வேலை தான் சார்.
ஆ, ஆ.
ஏதோ சோப்பரால பாவம் கேபி அக்கா பனை தரோதா एक में देखिए कोरे ना बोल अपने.
ஏன்னா பிரியாணிக்கு போறமே பெரிய பெரிய பீஸா போட்டிருக்காங்க.
ஆமா சார்,
என்னம்மா நாளைக்கு கிறிஸ்மஸ் என்ன ஃபங்க்ஷன்லாம் போவீங்களா?
அப்படியே பெருட்டாடு.
சர்ச்சு கிறிஸ்டி போவீங்களா?
எங்க சார் நாங்க சர்ச்சுக்கு போறோம்? சம்பாதிக்கிறது தான் போவோம்.
அப்படியா? கூட்டம் அதிகமா வருவாங்க, வியாபாரத்துக்கு போவீங்க.
ஆமா, வியாபாரத்துக்கு தான் போவோம் சார். நாங்க வந்து சர்ச்சுக்கு போவோம் சார்.
ஆ ஆ ஆ. ம் ம்.
அது போயிட்டு வந்தது தான்.
ஓஹோ,
முதல்ல வயிற்று பொழப்பு பார்த்துட்டு தான் அப்புறமா தான் வருவாங்க பாஸ்டருங்க, ஜபம் பண்ணுவாங்க.
அப்ப சர்ச்சு. ஆமா, கரெக்ட் கரெக்ட். ம் ம் ம்.
நாங்களும் ஜபிப்போம்.
ஓஹோ, பரவாயில்ல. ம்.
ஹலோ
ஆ, ம், என்ன பண்ணுவீங்க
நியூ இயருக்கு 12 மணிக்கு எழுந்துச்சி கேக் வெட்டுவோம் சார்.
நைட்டு 12 மணிக்கா?
ஆமா, எல்லாம் டிசைன் எல்லாம் பண்ணி வச்சிருப்போம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
புடவை எல்லாம் கட்டிடுவோம்.
ம்
தெரியல சார், அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் சார்.
ராத்திரி 12 மணிக்கு எழுந்துச்சி கேக் வெட்டி நியூ இயர் கொண்டாடுவோம்.
ம் ம். கொண்டாடி எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி ஹாப்பி நியூ இயர் நீங்களா?
ஆமா, ஹாப்பி நியூ இயர்னு சொல்லுவோம் சார்.
ஆ ஆ. ம்.
இல்ல
இது மிளகாத்தூள் போட போறேன்.
Okay okay. எப்படி காரம் கொஞ்சம் அதிகமாக போடுவீங்களா?
இல்ல, குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி லைட்டா கரெக்டா வைப்போம் சார்.
மீடியமா? ஆ ஆ.
ஆமா,
சொல்லுங்க.
ஒரு அளவுக்கு தான் சார் வைப்போம்.
ம் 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 ம்.
நம்மளும் சாப்பிட்ற மாதிரி இருக்கும், குழந்தைங்க சாப்பிட மாதிரி.
குழந்தைங்க சாப்பிடணும்ல?
நம்ம எதுக்கு சார் பண்றோம்?
குழந்தைங்களுக்காக தான் மெயின். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்மளும் சாப்பிட்றதுக்கு பண்றோம், குழந்தைங்க சாப்பிடணும் முதல்ல. அவ்வளோ காரமும் இருக்கக்கூடாது, அவ்வளோ கொஞ்சம் ருசியாகவும் இருக்கணும்.
இருக்கணும்.
பேத்தூள்
இப்போ நீங்கள் குழம்பு வைக்க போறீங்களா வறுக்க ஃப்ரையா?
இல்ல இல்ல சார், குழம்பு தான்.
குழம்பு தானா?
இப்ப கொஞ்சம் இது வதக்கிச்சுன்னா அப்புறமா தண்ணி ஊத்துனா நல்லா வேவும்.
ம் ம் ம். நல்லா வேகணும். ஆமாம். ஆனால் இது கோழிக்கறி கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடும்ல?
சீக்கிரமா வெந்துடும்.
வீட்டில் இருக்கும்போது என்ன டைம் பாஸ் உங்களுக்கு?
என்ன டைம் பாஸ்னா வீட்டில் இருக்கும்போது கொஞ்சம் மணி கோப்போம் சார்.
ம் ம் ம்
அப்புறமா வந்து குழந்தைங்க ட்ரெஸ்ஸு இது வச்சுட்டு கொஞ்சம் ஃபோன் பார்ப்போம்.
ம் ஃபோன் பார்ப்பீங்களா?
ஆ, ஃபோன் பார்ப்போம்.
என்ன பார்ப்பீங்க ஃபோனில்?
ஃபோனில் என்ன பார்ப்போம் சார்? நாடகம் பார்ப்போம்.
நாடகம் தான் பார்ப்பீங்க.
இல்லை ஏதாவது வித்தியாசமாக ஏதாவது போட்டிருந்தா அது பார்ப்போம்.
பார்ப்பீங்க.
நாடகம்லாம் அவ்வளோ பார்க்கறது இல்லை சார் நான்.
இந்த டிவியில் நாடகம்லாம் பார்க்கறது இல்லையா?
ஆஹா
பார்க்க மாட்டீங்க. நல்ல பழக்கம், பரவாயில்ல.
இல்லை சார், அதெல்லாம் பார்த்தா நம்ம வேலையெல்லாம் விட்டுடுவோம் சார்.
விட்டுடுவோம்ல.
அது அடுத்தது என்ன நடக்க போகும், அது அடுத்தது என்ன நடக்க போகும், அதுவே குறியாயிடுவோம்.
ம். ஆமாம் ஆமாம், கரெக்டு தான்.
அப்புறம் நம்ம வீட்டு வேலை, சாப்பிட்றது, குழந்தைங்க ட்ரெஸ்ஸு.
ம் ம் ம்.
மிளகு போட போகிறோம் சார்.
ஆ, ஓகே. மிளகு இப்போ போட்டுருவீங்களா?
ஆ, இப்போ போட்டுடுவோம்.
ஓகே,
அதில் பெருக்கிட்டா நல்லா இருக்கும் சார்.
நல்லா இருக்கும். நல்லா கறியில் வந்து ஊறணும்,
ஆமாம், நல்லா ஊறணும். இனிமேல் தண்ணி ஊற்றி மூடிட்டா அவ்வளோ ருசியாக வளரும்.
ருசியாக இருக்கும்.
ஆமாம், நான் வந்து அந்த பூண்டு மிளகு இடிச்சு தான் சார் போடுவேன். இந்த மாதிரி தூள் எல்லாம் போட மாட்டேன் சார்.
அப்படியா? போட மாட்டீங்களா? ஆ ஆ.
அதே நல்லா இருக்காது சார்.
ம் ம் ம்.
நம்ம கொர கொரப்பா போட்டாக்கா அவ்வளோ ருசியாக இருக்கும் சார்.
ருசியாக இருக்கும். ஆமாம்,
அந்த வாசனையும் வராது.
வராது. பவுட்ரா போட்டாக்கா அந்த அளவுக்கு வாசனை வராதுல்ல.
ஆமா, இந்த மாவு மாரி போட்டா ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கும் சார்.
ம் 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 ம்.
வா, அசல் தட்டுமே பரலடா கிண்ணத் பி சரி கோயினி.
அசல் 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 பானின்னா நல்ல தண்ணியா?
இந்த பாத்திரமே சரியில்லை, நல்ல பாத்திரத்துல மொண்டு வர சொல்றேன்.
பாரு. அதான் அசல்னாக்கா நல்ல.
நல்லது. ஆமா, அசல்.
அசல் இந்தியில அச்சா அச்சா.
ஆ, அச்சா.
அது வந்து நீங்க அசல் அப்படிங்கிறீங்க.
ஆமா,
அவங்க ஹிந்தி வேற சார்.
ஹிந்தி வேற. ஆனா சில வார்த்தை
நாங்க பேசுறது சார் ஹிந்திக்காரங்களுக்கே புரியாது சார்.
புரியாதா?
ஆமா, சில வார்த்தைங்க தான் புரியும் அவங்களுக்கு.
ஆனா சில வார்த்தை ஹிந்தி வார்த்தை அப்படியே யூஸ் பண்றீங்க. ஆ ஆ ஆ.
அவங்களே குழம்பிடுவாங்க சார்.
இவங்க குஜராத்காரவங்க குஜராத்தி புரிஞ்சுக்குவாங்கல்ல? குஜராத் லாங்குவேஜ் பாதி புரிக்க மாட்டாங்க. எல்லாத்துலயும் பாதி பாதி. ஆ
ஆமா, எல்லா மொழியே கிடையாதுன்னு சொல்லுவாங்க சார்.
ஆ ஆ ஆ.
ஹிந்தில எல்லாம் மொழி இருக்கு,
ம் ம்.
எங்களது மொழி கிடையாது சார்.
முடியல. ம். என்ன புளி கரைக்கிறீங்களா? என்ன
ஆ ஆ, புளி கறிக்கிறேன் சார்.
புளியை கரைக்கிறீங்க சிக்கனுக்கா?
ஆமா, லைட்டா போட்டதான் சார் கொஞ்சம் நான் டேஸ்டா இருக்கும்.
ஆ, அப்படியா? மாங்காய் போடுவீங்க, அதுக்கு பதில் மாங்காய் கிடைக்கல, அதனால புளி போடுறீங்களா?
இல்ல சார், நான் புளி தான் போடுறேன்.
ஆ, புளி எப்பவுமே போடுவீங்களா?
ஆமா, அவ்வளோ போட்டுக்க மாட்டேன், கொஞ்சம் லைட்டா.
ஆ, ரைட்டா. ம் ம்.
அது வந்து புளி கொஞ்சம் புளி போட்டா அந்த டேஸ்ட் வேற மாதிரி மாறும் சார்.
மாறும்.
ஆமா,
ஆனா முன்னாடி தான் வந்து எல்லா குழம்புக்கும் புளி போடுவாங்க. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா.
தமிழர்ல வந்து போட மாட்டாங்க சார்.
ம். போட மாட்டோம், போட மாட்டாங்க. ஆமா ஆமா.
வெறும் வந்து இது அது நல்லா இருக்கும், சப்புன்னு இருக்கும் சார். வெறும் குழம்பு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ம் ம். நல்லா இருக்கும்.
ஆனா சாப்பாடுல சாப்பிட்டா நல்லா இருக்காது.
ஆ, நல்லா இருக்காது.
ஆனா எங்களது சாப்பாடுல சாப்பிட்டாலே நல்லா ருசியா இருக்கும்.
ம் ம் ம்.
இன்னைக்கு செய்வோம் சார், அது நல்லா இல்லைன்னாக்கா அடுத்த நாள் மாத்திடுவோம்.
ம் ம்
இதுல என்னமோ குறை இருக்குது, அது கண்டுபிடிச்சிடுவோம்.
ம். அப்படியா? ஆ ஆ ஆ. அடுத்த முறை திருத்திவிங்க என்ன தப்பு பண்ணீங்கன்றத.
ஆமா, அது வந்து நாங்க மெயின்டைன் பண்ணிடுவோம்.
ம்
அப்புறமா வேற திருத்தணும், திரும்பவும் திருத்த மாட்டோம்.
ம் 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 ம்
கரெக்டா அதுவே பண்ணுவோம். நாங்க வந்து இடிச்சு செய்யறதுனால இடிச்சுக்கினே இருந்தா நல்லா இருக்கும் சார். அதே மசாலா வாங்கி வந்து போட்டா நல்லா இருக்கு.
ம் ம். நல்லா இருக்காது,
ஆமா, யார் எப்படி செய்யறாங்களோ அதே மாதிரி செஞ்சாதான் நல்லா இருக்கும் சார்.
நல்லா இருக்கும். ஆமாம், இப்போ ரஞ்சன்னாக்கா அவர் மசாலா போட்டு தான் குழம்பு வைப்பார்.
அது மாறிட்டா, ஆமா, மாறிட்டா அவ்வளவுதான் சார், வேஸ்ட் ஆயிடும்.
அவ்வளோதான். ம் ம்.
இது பாருங்க சார், புளி போடுறேன்.
ஓகே.
இது பாருங்க சார், கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேவுற மாரி.
ம், ஆட் பண்ணிங்க. ஓகே, கறி வாங்குறதா தண்ணி ஊற்றுறீங்களா?
ஆமா
நம்ம ஏரியா எப்பவுமே கலகலப்பாக இருக்கும் போல இருக்குது.
ஆமா சார், பசங்க தான்.
ம்
இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய கொதிச்சிச்சுன்னா நல்லா தொக்கா அழகா ருசியா வந்துடும்.
ம். நல்லா ருசியாக இருக்கும். ம். செவ செவனுக்கு இது என்னன்னா அந்த மசாலா கொஞ்சம் நல்லா வேகணுமா?
நல்லா வேகணும் சார். ஆமா, கலரா இருக்கும் சார்.
நல்லா கலராக இருக்குது குழம்பு. அந்த மசாலா அந்த மாதிரி.
நான் மசாலா அவ்வளோ போடல சார். இது பாருங்க, அதிகமாக போட மாட்டேன்.
ம், கம்மியாக போட்டுது. ஆ ஆ. அப்படியா?
எல்லாத்துலேயும் கொஞ்சம் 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 தான் போடுவேன்.
கம்மி கம்மியாக தான். ஆமாம், காரம் கம்மியாக தான் போட்டுருக்கீங்க, எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றுறீங்க, பரவாயில்ல.
ஆமா, ஆனா ஒரு பாக்கெட் கரெக்டாக போட்டுடுவேன் சார். ஆச்சி மிளகுத்தூள் சார்.
ம் ம். ஆச்சி மிளகாத்தூள். ஆ ஆ.
இப்போ வந்து கொஞ்சம் இது இஞ்சி பேஸ்ட் போட போறேன்.
ம் ம்
ஆமா, பப்ளி கம்போலி காடுன்னு இப்போ
பெட்டுக்குன்னு.
கொஞ்சம் நல்லா வெந்துச்சுன்னா நல்லா இருக்கும் சார்.
ம். நாங்களாம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்போ போடுவோம்னாக்கா, தக்காளி வெங்காயம் போடுறோம் இல்லையா, அது வதங்கின உடனே இஞ்சி பூண்டு போட்டுருவோம்.
ஆ ஆ
வதக்கிட்டு அதுக்கப்புறம் கறி போட்டு அதுக்கப்புறம் மசாலா போடுவோம். ஆனால் நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு கறிலாம் கொஞ்சம் வெந்த பிறகு போடுறீங்களா?
ஆமா, வெந்த பிறகு இது போடுறோம்.
ம்
அப்போ அது வெந்துச்சுன்னா இப்போ இது கொஞ்சம் ஊறி இருக்கும் சார். அப்பப்போ அதுல கொஞ்சம் போய் செட்டில் ஆகும்.
ம் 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 ம். செட்டில் ஆகும்.
ஆமா, பச்சையா போட்டா அது வந்து அங்கங்க ஓட்ட தெரியாது சார்.
ம் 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 ம்.
இப்ப வெந்துச்சுன்னா ஓட்ட தெரியும் அதுல.
ம் ம்
இப்ப போட்டீங்கன்னா ஓட்டையில கரெக்டா போய் சேர்ந்துடும்.
ம் ம் ம். ம். சரிம்மா, உங்களுக்கு ஆதார் கார்டு ரேஷன் கார்டுலாம் இருக்கா?
ஆ, இருக்கு சார்.
வீடு இருக்குங்களா உங்களுக்கு?
ஆ,
ஓகே ஓகே. ஏன்னா நிறைய பேர் ஆதார் கார்டு இல்லாமல் வீடு இல்லாமல் ரேஷன் கார்டு இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பரவாயில்ல. ஆ, அப்படியா?
ரேஷன் கார்டு தான் சார் கஷ்டமா இருக்குது. ஆமா,
ஆ ஆ. குழம்பு நீங்கள் அந்த மாதிரி அப்படியே இது கிண்டிகிட்டே இருப்பீங்களா?
ஆ, கொஞ்சம் நல்லா இருக்கும் சார்.
நல்லா இருக்கும்.
வதக்கினே இருக்கும்.
மூடி வைக்க மாட்டீங்களா? வெங்கிறது ஆ, தீஞ்சிடும், அடி பிடிச்சிடும்ல.
இல்லைன்னா வந்து தீஞ்சிடும் சார். ஆ, அடி பிடிச்சிடும்.
ம்.
அடி பிடிச்சிச்சுன்னா அப்புறமா ஒரு மாதிரி தீஞ்ச வாசனை ஆயிடும்.
அது வாசனை வரும். ஆமாம், அடி பிடிச்ச வாசனை வரும்.
குழம்பு வந்து நல்லா அப்படியே இதுவா இருக்கு, திக்கா இருக்கு.
ஆமா, அது தீஞ்சிருச்சுன்னா எந்த இது நல்லா இருக்கும்னா அந்த எறா குழம்பு கொஞ்சம் தீஞ்சிச்சுன்னா நல்லா இருக்கும்.
ம். நல்லா இருக்குமா?
ஆமா,
அது தீஞ்சு வாசனை தான், அது கொஞ்சம் செட் ஆகிடும்.
சூப்பரா இருக்கும் சார் குழம்பு.
ஆ ஆ.
அது ஒண்ணு கருவாடுல சார், கொஞ்சம் தீஞ்சு போச்சுன்னா அது ஊற்றி சாப்பிட்டா எவ்வளோ ருசியா இருக்கும், சாப்பிட்டுக்கினே இருக்கலாம்னு தோணும் சார்.
கருவாடம் நல்லா இருக்கும், ருசியா இருக்கும். ம் ம். ஆனா தீச்சி இறக்கிறீங்களா?
கருவாடு குழம்பு அவ்வளோ ருசியா இருக்கும் சார்.
ம் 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 ம்.
ஆமா, ஒரு நாள் அப்படி செய்யறோம் வாங்க சார்.
சரிங்க, கருவாடு குழம்பு செஞ்சு காமிங்க.
கருவாடு குழம்பு வந்து நம்ம போட்டு சாப்பிட்டுக்கினே இருக்கலாம்னு தோணும்.
ஆ. ம் ம் ம்.
இந்த இதுல கூட அவ்வளோ இது இருக்காது சார்.
டேஸ்ட் இருக்காது.
ஆமா, கருவாடு குழம்புல சார் கத்திரிக்காய் போடுவோம் சார்.
என்ன போடுவீங்க கருவாட்டு குழம்பு? இந்த முருங்கை இந்த ஆ. ம் ம் ம்
கத்திரிக்காய், அப்புறமா கருவாடு, அப்புறமா வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு போட்டால் நல்லா இருக்காது சார்.
ம். உருளைக்கிழங்கு கூட போடுவாங்கல்ல? நல்லா இருக்காதா? ஆ.
ஆனா இதுல போடலாம் சார், கோழிக்கறியில போடலாம்.
கோழிக்கறியில் போடலாமா? ஆ ஆ.
கோழிக்கறியில வந்து உருளைக்கிழங்கு போட்டால் அவ்வளோ டேஸ்டா இருக்கும் சார்.
ம் ம் ம்.
கருவாடுல போடக்கூடாது சார். கருவாடுல வந்து கத்திரிக்காய் போட்டால் தான் அவ்வளோ ருசியா இருக்கும் சார்.
போடக்கூடாது. கத்திரிக்காய் கருவாடு தான் நல்லா இருக்கும்ல?
ஆமா, நல்லா இருக்கும்.
ம்
நம்ம எண்ணெயில வந்து கொஞ்சம் அந்த கத்திரிக்காய் போட்டு தாளிச்சு எண்ணெய் குழம்பு மாரி பண்ணி அது போட்டு கருவாடு போட்டு நல்லா கொஞ்சம் வதக்க விட்டு சாப்பிட்டேன்னா அவ்வளோ ருசியா இருக்கும் சார்.
ம் ம். அப்பா சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா
ஆமா, பிசைஞ்சு சாப்பிட்டு அது ஒரு கலரா மாறும் சார், சிகப்பு கலரா.
ஆ ஆ ஆ ஆ சூப்பராக இருக்கும்.
அது சூப்பரா இருக்கும் சார். என் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும் அது.
ம் ம் ம். அவரே செய்வாரா?
அவரும் செய்வாரு, நானும் செய்வேன்.
ம் ம். இப்போதான் சிக்கன் குழம்பு வாசனை வருது. கொதி கொதிக்க தான் வாசனை வருது.
ஆமா, கொதிக்க கொதிக்க தான் வாசனை வரும்.
ம். ஏம்மா இப்போ மணி கட்டி அந்த மணி நீங்கள் கொண்டு போய் விற்கணுமா ஒவ்வொரு மணியா?
ஆமா சார், போய் விற்கணும்.
ஆ. ம் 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 ம்.
ஒண்ணு ஒன்னா வந்து பஸ்ஸில் ஏறி ஏறி விற்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு சார்.
ஆ ஆ ஆ. இருங்க சொல்லிட்டேன். ஆ. ம் ம் ம்
எங்களுக்குன்னு ஒரு எக்ஸிபிஷன் மாரி போட்டு ஒரு குரூப்ல வந்து ஒரு 2 பேர் 3 பேர் அப்படி இட்டுன்னு போய் ஒவ்வொரு எக்ஸிபிஷனுக்கு கூப்பிட்டுன்னு போய் எங்களுக்கு மணி வியாபாரம் பண்ண வச்சா அவ்வளோ நல்லா இருக்கும் சார்.
ம் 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 ம். ஒரு இடத்துல கடை மாதிரி போட்டு அங்கே எல்லாம் வந்து மக்கள்லாம் வந்து வாங்குற மாதிரி, ஆ எக்ஸிபிஷன் மாதிரி சொல்றீங்க.
ஆமா ஆமா, வாங்குற மாரி.
ஆ ஆ ஆ.
ஆமா, ஏதாவது எங்கேயாச்சும் எக்ஸிபிஷன் நடந்தா அதுல நாங்க போடுற மாரி பண்ணீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும் சார்.
ம். நல்லா இருக்கும்ல? ஆ ஆ. இல்லைனாக்கா யாராச்சும் பெரிய ஒரு கம்பெனி இருக்காங்க, ஒரு கடை ஷோரூம் மாதிரி இருக்குனாக்கா அவங்க கூட கொடுத்து கட்டி கொடுப்பீங்களா நீங்க? ஆ ஆ.
நாங்க வந்து இப்போ எங்க மணியே இருக்கட்டும் சார், எங்க மணியே அவங்க என்ன டிசைன் கேட்டுறாங்களோ நாங்க செஞ்சு தருவோம் சார்.
ம். செஞ்சு தருவீங்க. ஆ ஆ ஆ.
ஆனா அதுக்கு ரேட்டு அது கொடுத்தா ஒரு மணி 120 ரூபாய் வரும், 100 ரூபாய் வரும், 80 ரூபாய் வரும், மணிக்கு ஏற்ற மாரி.
ம் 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 ம். இல்ல மணி அவங்க வாங்கி தராங்கனாக்கா நீங்க அந்த கோக்குற கூலி மட்டும் கொடுத்தா போதும். ஆ?
அப்படி கூட பண்ணலாம் சார்.
ம். சரி சரி சரி. ஏன்னா நீங்களே கட்டி அதை ஒவ்வொன்றா விற்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் இல்லை?
ஆமா, கஷ்டமா இருக்கு சார்.
ஏன்னா கடை அதிகமாக வந்துருச்சு.
ஆமா
ம்.
ம் ம் ம். அந்த அதுவும் மகாபலிபுரத்துல நிறைய கூட்டம் அதிகமாயிடுச்சு.
ஆமா சார்.
ஆமா.
அதுல சார் இப்ப வந்து மணிக்கு வர காசு இப்போ 2-3 பேர் கும்பலா இருக்கோன்னு சொல்லு, நான் மணி எடுத்துன்னு போய் கொடுத்தா நீ நான் 50 ரூபாய் 50 ரூபாய் சொன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க சார், 25 ரூபாய் கொடுத்துருவாங்க.
ம் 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 ம். ஆ ஆ ஆ.
அவங்களுக்குள்ளே சண்டை ஆயிடும் சார்.
அவங்களுக்கு சண்டை ஆயிடுமா?
ஆமா.
ஆ. இப்போ 100 ரூபாய்க்கு சொல்ற மாதிரி 25 ரூபாய்க்கு தான் நஷ்டம் இல்லையா உங்களுக்கு?
இப்போ வந்து 100 ரூபாய் கொடுத்தாதான் சார் எங்களுக்கு இல்லை கரெக்டான ரேட்டு.
கரெக்டாக ரேட்டு. ஆ ஆ.
ஆமா. சில பேருங்க வந்து ஏதோ கடிக்குதுன்னு கொடுத்துட்டு அனுப்பிச்சிடுவாங்க, லாபமே இல்லாம. ஆமா, லாபமே இல்லாம கொடுத்துடுவாங்க.
கஷ்டத்துக்காக கொடுத்துட்றாங்க, நஷ்டமானா பரவாயில்லன்ட்டு. ஆ ஆ.
ஆனா அவங்கள தான் தேடி போவாங்க, கம்மியா கொடுக்குறாங்க.
ம். அவங்க 25 ரூபாய்க்கு கொடுத்தாங்க அப்படின்ட்டு அவங்கள தேடி போவாங்க.
ஆமா. ஆனா அவங்களுக்கு அவங்க கடன் கட்டுவாங்க, அவங்களுக்கு லாபமே வராது சார்.
ம். லாபமே வராது. ஆமாம் ஆமாம்.
ஆமா. ஆனா அது புரிஞ்சிக்க மாட்டாங்க. அவ்வளவுதான்.
புரிஞ்சுக்க மாட்டாங்க. கரெக்டு தான்.
கொஞ்சம் உப்பு பண்ணு
உப்பு போடணுமா? ஓகே.
வெள்ளமாய் சார், கரெக்டா மிட்டு மிட்டு தான் சார். இப்ப மேல கொஞ்சம் கொத்தமல்லி தூ விட்டா சார்
ஆ, தூவுமா தூவுமா தூவுமா.
நல்லா இருக்கும்.
ம் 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 ம். அதாவது உங்க மெத்தட்ல செய்யுங்க.
இது என் மெத்தட்ல தான் செய்யுங்க சார்.
உங்க மெத்தட்ல செய்யுங்க. சரிம்மா, முடிஞ்சுதுங்களா?
முடிஞ்சிச்சு சார், அவ்வளவுதான்.
அப்ப நல்லா நிதானமா வச்சிருக்கீங்க, குழம்பு பார்த்து பார்த்து வச்சிருக்கீங்க, பரவாயில்ல.
ஆமா சார்.
ஏனோ தானோன்னு வைக்காம நல்லா பொறுப்பா வச்சிருக்கீங்க. ம் ம் ம். சரி சரி சரி.
இப்போ வந்து கொஞ்சம் ருசியாவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும் சார்.
நல்லா இருக்கும். வேளாங்கண்ணி சமையல் பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க.
ஆமா.
என்ன பண்ண பிடிச்சிருந்தாக்கா
என்ன பண்ணுங்க,
லைக் பண்ணுங்கன்னு சொல்லணும்.
லைக் பண்ணுங்க.
ம்
திரஸ் கொத்தமல்லி பழம்.
ம். கொத்தமல்லி போட்டு இறக்க வேண்டியதானே இப்போ?
ஆமா, அவ்வளவுதான்.
கொத்தமல்லி தாளிக்கும் போது கொஞ்சம் போட்டீங்க.
ஆமா ஆமா.
ஆமா,
இப்ப கொஞ்சமா போட்டா கொஞ்சம் கலர்ஃபுல்லா இருக்கும்.
கலர்ஃபுல்லா இருக்குமா? என்ன ஒண்ணு, நீங்க ஆரம்பத்துல வந்து கடைசி வரைக்கும் அப்படியே கரண்டி போட்டு வதக்கிட்டே இருக்கீங்க.
ஆமா சார். அடியும் பிடிக்காது, கொஞ்சம் வதக்கு நல்லா கலராவும் இருக்கும்.
ம். கலராக இருக்கும்.
ஆமா,
அவ்வளோதான்.
அவ்வளவுதான் சார்.
ம் ம்.
இறக்கிட்டா சார்?
இறக்கிடலாங்க. சூப்பர்
திராசு சார் இது மாதிரி இருக்கு.
Chicken gravy.
ஆமா.
அது கீழே வச்சாதான் அந்த புகைலாம் போன பார்த்தா தெரியும்.
டக் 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 நல்லா.
அப்படியே கீழே வச்சிருங்க. அப்பா சூப்பரா இருக்குங்க.
ஆமா.
ம்.
இதுல கொஞ்சமா போட்டு சாப்பிட்டாலும் அவ்வளவு ருசியா இருக்கும் சார்.
ருசியா இருக்குல்ல?
ஆமா.
Okay okay
கொழம்புனா நிறைய ஊத்தி ஊத்திக்கினே இருப்போம்.
ஓகே. வேளாங்கண்ணி, ரொம்ப நன்றி.
நன்றி சார்.
ரொம்ப சூப்பரா செஞ்சிருக்கீங்க.
ஆமா.
Okay okay.